இங்கே கடிப்பியா? வாய் பாரு, கடிச்சு காயம் பண்ணி போடுறது. கடிப்பியா? கடிப்பியாடி? ஆ ஜில்ல கடிப்பியா? காட்டுக்குள்ளே வந்துச்சுனாங்க. என்ன எது எதுக்கு தெரியுமா காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதே? பாம்பு வந்தால் புடி வேட்டையாடுவாளுங்க, காட்டி கொடுப்பா. ம் பாம்பு வந்தால் காட்டி கொடுப்பா, அதுக்கு தான் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றது. ஆனால் நம்மளை தொந்தரவு பண்ணுறது, ம் நடக்க விட்றதில்ல. நடக்க விடுவியா? இங்கே பாருங்க. ஆ ம் பாம்பு வந்தால் எனக்கு காட்டி கொடுத்துருவா, அதுக்கு தான் காவலுக்கு கூட்டிகிட்டு வர்றது இவளை. ஆனால் நம்மளை போட்டு தொல்லை பண்ணுறது யாரு? நட நட முன்னாடி நட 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 நட. ஓரியாட்டம் பாரு, ஓரியாட்டம். ம் ஏறு நட, வீசி போடும், வீசி நட. சம் பாஞ்சு பாஞ்சு வந்து இவ்வளோ நான் துணைக்கு தாங்க கூட வச்சுருக்கிறேன், துணைக்கு தான் வச்சுருக்கிறேன் கூட. ம் பாம்பு வந்தால் காட்டி கொடுக்கு, யாராவது காட்டுக்குள்ளே வந்தால் காட்டி கொடுக்கு. ஆனால் நம்ம கூட சரி மல்லுக்கட்டுக்கு நிற்கிது. போ உருண்டு உருண்டு உருளுக்கு அடி வேறு அடி. குறுக்காட்டுனா அடிக்க மாட்டேனா? குறுக்காட்டுனா அடிக்க மாட்டேனா? ஐயோ அம்மா ஈஸ்வரா. போ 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 போடு. ம் குறும்பு குறும்பு இவ்வளோலாம் வ வச்சிருக்கவே முடியாதுங்க. ம்.